நீ ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்றா, உனக்கு தான் அங்க வீட்டுல பொண்டாட்டி இருக்கிறாளே சொல்ல மாட்டீங்களா? கர்த்தருக்கு பொறுக்கல. நீ ஏன் சொன்னா, நீ ஏன் சொன்னா, நீ குஷ்டரோகி ஆயிரு. How dare you talk against my son, my calling. என்ன தெரியுமா நினைக்கணும்? கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒருவேளை அவங்க தவறு செய்திருந்தாலும் கர்த்தர் நாளைக்கு கர்த்தர் அவங்கள உயர்த்திடுவார். யார நீங்க யார பத்தி பேசுனீங்களோ அவங்கள கர்த்தர் என்ன செய்திருவார்? உயர்த்திடுவார். நீங்க எங்க போவீங்க? சாபம் நம்ம குடும்பத்துல வராம இருக்கணும். அந்த சாபங்கள் நம்ம குடும்பத்துல வந்துருச்சுன்னா அது ரொம்ப டேஞ்சரா இருக்கும்.
இன்றைக்கு தங்களை ஊழியக்காரர்கள் என்று சொல்லி அழைத்துக் கொள்ளுகிறவர்கள் என்ன தவறு செய்தாலும் அதை மக்கள் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்கிறதிலே இந்த கள்ளர்கள், கள்ள ஊழியர்கள் மிகுந்த ஒற்றுமை உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, அது பெண்களாக இருந்தாலும் சரி. இங்க ஒரு பெண் சொல்வதை பாருங்கள். ஊழியக்காரன் என்று சொல்லப்படுகிறவன் தவறே செய்திருந்தாலும் அந்த தவறை விமர்சனம் செய்யக்கூடாது என்கிறதாக சொல்லுகிறார்.
பாஸ்டரை பத்தியும் ஊழியக்காரங்களை பத்தியும் அவங்கள பத்தியும் நீங்க அவங்கள பத்தி பேசும்போ அவங்கள பத்தி மட்டும் பேசல, அவங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை பற்றி நீங்க பேசுறீங்க, உங்களை அழைத்த கர்த்தரை பற்றி நீங்க பேசுறீங்க. என்ன தெரியுமா நினைக்கணும்? கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒருவேளை அவங்க தவறு செய்திருந்தாலும் கர்த்தர், ஏன்னா அழைத்தவர் கர்த்தர், மன்னிக்கிறதோ மன்னிக்காம போறதோ அவர் கையில இருக்கு, உங்க கையில கிடையாது. நாளைக்கு கர்த்தர் அவங்கள உயர்த்திடுவார். யார நீங்க யார பத்தி பேசுனீங்களோ அவங்கள கர்த்தர் என்ன செய்திருவார்? உயர்த்திடுவார். நீங்க எங்க போவீங்க?
மீறி விமர்சனம் செய்தால் கர்த்தர் அதை பார்ப்பார்.
ஒருவர் மேல ஒருவர் பேசுறதுனால என்ன ஆயிடுற போது நீங்க நினைச்சிடலாம். ஆனா கர்த்தர் பார்த்து கொண்டிருப்பார்.
கர்த்தர் அதை பார்ப்பார். பார்த்து என்ன செய்வார்? குஷ்டரோகம், குஷ்டரோகம் வரும் என்று சொல்லி சொல்லுகிறார்.
கர்த்தருக்கு பொறுக்கல. நீ ஏன் சொன்னா, நீ ஏன் சொன்னா, நீ குஷ்டரோகி ஆயிரு.
அது எப்படியா?
அந்த சாபங்கள் நம்ம குடும்பத்துல வந்துருச்சுன்னா அது ரொம்ப டேஞ்சரா இருக்கும்.
ஊழியக்காரன் என்கிறவன் ரெண்டு மூன்று பெண்களை கூட வைத்திருந்தாலும் அந்த அந்த அளவுக்கு தவறு செய்தால் கூட, அதாவது விபச்சார பாவமே செஞ்சாலும் அவனை நீ கேள்வி கேட்க கூடாது, அவனுக்கு எதிராக நீ பேசக்கூடாது. பேசினால் உனக்கு குஷ்டம் வரும். கர்த்தர் அதை பார்ப்பார். காரணம், அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அவன் ஊழியக்காரன், அவன் தேவனால் அழைக்கப்பட்டவன். ஆகவே அவர் ரெண்டு பெண்களை வைத்திருந்தாலும் சரி, எத்தனை பெண்களை வைத்திருந்தாலும், எப்படி இருந்தாலும், கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு எதிராக நீ பேசக்கூடாது. மீறி பேசினால் குஷ்டம் வரும்.
அன்புக்குரியவர்களே, எவ்வளவு ஒரு கேடு கெட்ட சிந்தனை பாருங்கள். இதற்கு இந்த பெண் இந்த பெண் மட்டுமல்ல, அநேக இந்த ஊழியக்காரர்கள் என்று சொல்லி தங்களை தாங்கள் அழைத்துக் கொள்கிறவர்கள் எல்லோரும் மோசேயுடைய சம்பவத்தை தான் எடுத்து காண்பிப்பார்கள். இந்த பெண்ணும் அதைத்தான் சொல்லுகிறார். மோசே ரெண்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டானாம். இது நிமித்தம் மிரியாம் நீ ரெண்டு திருமணம் செய்தது தவறு என்று சொல்லி சுட்டி காட்டினாளாம். ஆகவே ஆண்டவர் அவளுக்கு குஷ்டரோகம் பிடித்தார்.
மிரியாம் ஒரு சிறிய தவறு. மோசே வந்து ஒருவேளை நம்ம சகோதரன் சகோதரியா இருந்தா நீங்க அக்கா தங்கச்சிங்க அக்கா அண்ணன் தம்பி எல்லாம் இருந்தா சொல்ல மாட்டீங்களா, பேச மாட்டீங்களா? நீ ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்றா, உனக்கு தான் அங்க வீட்டுல பொண்டாட்டி இருக்கிறாளே, சொல்ல மாட்டீங்களா? அந்த மாதிரி மிரியாம் சொன்னது கூட கர்த்தருக்கு பொறுக்கல. நீ ஏன் சொன்னா, நீ ஏன் சொன்னா, நீ குஷ்டரோகி ஆயிரு, நீ கொஞ்ச நாள் எப்படி இரு, குஷ்டரோகி ஆயிரு.
அதே போல இன்னைக்கு தேவ ஊழியர்கள் என்கிறவர்கள் மோசேயை போல ரெண்டு மூன்று பெண்களை கல்யாணம் பண்ணாலும் தவறு செய்தாலும் சுட்டி காட்டினால் அல்லது தட்டி கேட்டால் உங்களுக்கும் குஷ்டம் வரும் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, தங்களுக்கு சாதகமாக வேத வசனங்களை எந்த அளவிற்கு குழப்புகிறார்கள் என்று சொல்லி பாருங்கள். அந்த நாட்களிலே மோ இரண்டு திருமணம் செய்வது தவறு என்ற சட்டத்தை மீறி மோசே திருமணம் செய்தார். அதை இந்த மிரியாம் தட்டி கேட்டார். ஆகவே தான் ஆண்டவர் குஷ்டரோகம் கொடுத்தார். அப்படியா? உண்மை அதுவல்ல. அந்த நாட்களிலே ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்வது தவறு என்று சொல்லி ஒரு சட்டம் கிடையாது. உண்மையிலே மோசே இரண்டு திருமணம் செய்தார் என்கிறதற்காக மிரியாம் மோசேயை திட்டவும் மோசேக்கு எதிராக குரல் எழுப்பவும் இல்லை. மாறாக மோசே திருமணம் செய்த பெண்ணை மிரியாமுக்கு பிடிக்கவில்லை. அதுதான் விஷயம். ஏதோ எத்தியோப்பியா தேசத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்தது இந்த மிரியாமுக்கு பிடிக்கவில்லை. மோ அதுல ஏதாவது குற்றம் உண்டா என்று கேட்டால் அது குற்றம் இல்லை. அப்போ தவறல்லாத ஒரு விஷயத்திற்காக மோசே தவறே செய்யவில்லை. தவறல்லாத விஷயத்திற்காக இங்கே மிரியாம் மோசேயை எதிர்க்கிறார். சரி, அதை அதுதான் பிரச்சனை என்றால் கூட அதை குறித்து மோசே இடத்துல நீ திருமணம் செய்த எனக்கு பெண்ணை எனக்கு பிடிக்கவில்லை அப்படிதானே பேசியிருக்க வேண்டும். இவள் அப்படியும் பேசவில்லை. மாறாக கடவுள் உன்னிடத்துலதான் பேசுவாரோ, எங்களுக்கு இடத்துலயும் பேசுவார், நீ ஒன்றும் பெரிய ஆளு கிடையாது என்று சொல்லி கடவுளுடைய தெரிந்தெடுப்புக்கு எதிராகவே பேசினார்கள். காரணம், கடவுள் மோசேயை விசேஷமாக தெரிந்தெடுத்திருந்தார் இஸ்ரவேல் மக்களை விடுவிப்பதற்காக. இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு மத்தியஸ்தனாக இந்த மோசேயை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். மிரியாமையோ யார் ஆரோனையோ அப்படி தெரிந்தெடுக்கவில்லை. ஆண்டவரே மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார். என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சொல்லி மோசேயை குறித்து கடவுளே சாட்சி கொடுக்கிறார். அப்போ அப்படி கடவுளால் சாட்சி பெற்ற தவறு செய்யாத மோசேக்கு எதிராக இந்த மிரியாம் செயல்பட்டதினால் மற்ற மனிதர்களும் மோசேயும் ஒன்று கிடையாது என்று சொல்லி ஆண்டவர் வித்தியாசப்படுத்தி காண்பிப்பதற்காக ஆண்டவர் மிரியாமுக்கு குஷ்டத்தை கொடுத்தார்.
ஆனால் அதை இன்றைக்கு எப்படி சுட்டி காட்டுகிறார்கள்? இன்றைக்கு தங்களை தங்களை ஊழியர்கள் என்று அழைத்துக் கொள்ளுகிறவர்களும் மோசேயை போல கடவுளால் நியமிக்கப்பட்டவர்களா? இல்லை. இன்றைக்கு தங் தாங்களே வருகிறார்கள், நாங்கள் ஊழியக்காரர்கள் என்று சொல்லி அவர்களாகவே சொல்லுகிறார்கள். அவர்களாகவே சொன்னால் அவர்கள் தேவ ஊழியர்கள் ஆகி விடுவார்களா? இவர்களை குறித்து கடவுள் என் வீட்டில் எங்கு உண்மையுள்ளவன் என்று சொல்லி சாட்சி சொல்லக்கூடிய வாழ்க்கை அவர்களிடத்தில் இருக்கிறதா? ஒரு அப்படியும் இல்லை. இன்னைக்கு வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும், ஒரே மனைவியா உடையவனாக இருக்க வேண்டும், தன் சொந்த குடும்பத்தை நன்றாக நடத்துகிறவனாக இருக்க வேண்டும். தன் சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் சபையை எப்படி நடத்துவான் என்று சொல்லி வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ அதை மீறி ஒருத்தன் ரெண்டு பேரோடு மூன்று பேரோடு தொடர்பிலே இருக்கிறான் என்று சொன்னால் இந்த வசனத்தின்படி அவன் ஊழியக்காரனாக இருக்க தகுதியே அற்றவன். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த பெண்மணி என்ன சொல்லுகிறார்? அவர்கள் ரெண்டு திருமணம் செய்தாலும் தப்பு, அவங்க தப்பு பண்ணா கடவுள் பாத்துக்குவாரு, நீ பேசாத, நீ பேசினா உனக்கு குஷ்டம் வரும். எங்கடா படிச்சு, எங்கடி படிச்ச, எங்க படிச்ச? இந்த இவர்கள் ஊழியக்காரர்கள் என்கின்ற பேரை அணிந்து கொண்டு என்ன தவறு வேண்டுமானாலும் செய்து கொள்வார்கள். அதை தட்டி கேட்டால் உங்களுக்கு குஷ்டம் வரும். இது ஒரு மிரட்டல். இது மக்களை மிரட்டுவதற்காக இவர்கள் பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். வேதாகமம் அந்த அர்த்தத்திலே சொல்லவில்லை. வேதாகமம் என்ன சொல்லுகிறது? பாவம் செய்தவனே, அதாவது அதாவது ஊழியக்காரன் எனப்படுகிறவன், அவனை அவர்களை குறித்து கூறிக்கொண்டே வரும்போது அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, அது நிரூபிக்கப்பட்டது என்று சொன்னால் பாவம் செய்தவர்கள் எல்லாருக்கும் முன்பதாகவும் கடிந்து கொள். ஏன்? மற்றவர்களுக்கு பயம் உண்டாகத்தக்கதாக பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாகவும் கடிந்து கொள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதாவது இவனை பார்த்து மற்றவர்களும் இதே போல பாவம் செய்யலாம். இப்ப உதாரணத்துக்கு ஜான் ஜெபராஜ் இன்னைக்கு தவறு செய்து மாட்டிக்கொண்டார், பாலியல் குற்றச்சாட்டிலே ஈடுபட்டு மாட்டிக்கொண்டார், மனைவிக்கு துரோகம் செய்து விட்டார். அப்போ இதை போல இதை உதாரணமாக எடுத்துக்கொண்டு ஆஹ் ஊழியக்காரன் என்ன தவறு செய்தாலும் பிரச்சனை கிடையாது, அது கடவுள் பார்த்துக்குவாரு என்கிற என்று சொல்லி இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு வேறு நான் வேறு சிலர் எழும்பி ஆஹ் நாங்களும் தவறு செய்வோம், நாங்களும் பல பெண்களோடு போவோம் என்று போகாதபடிக்கு மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படிக்கு பாவம் செய்தவனை எல்லாருக்கும் முன்பதாகவும் கடிந்து கொள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த பெண்மணி போன்றவர்கள் ஊழியம் என்கின்ற பெயரிலே பணத்தாசை பிடித்து அலைகிறவர்கள், தாங்கள் என்ன தவறு செய்தாலும் அதை கடவுள் பார்த்துக் கொள்ளும், நீங்கள் அதை பற்றி பேசவே கூடாது. ஒருவேளை ஜான் ஜெபராஜ் இந்த பெண்மணி பேசியதை கேட்டதனால் தான் மோசேயே ரெண்டு திருமணம் செய்திருக்கிறார், அதை தவறு என்று சொல்லி சுட்டிக்காட்டி பேசின மிரியாமுக்கு குஷ்டரோகம் வந்திருக்கிறது, அப்ப நானும் ரெண்டு பேர் திருமணம் செய்து கொள்ளலாம், நானும் ரெண்டு மூன்று பெண்களை வைத்துக் கொள்ளலாம், அதை யாராகிலும் தவறு என்று சொல்லி சுட்டி காட்டினா அவங்களுக்கும் குஷ்டரோகம் வரும் என்று எடுத்துக்கொண்டு இப்படி செய்து விட்டாரா என்று சந்தேகிக்க தோன்றுகிறது. இல்ல, ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட பயமுறுத்தல்கள் கள்ளப்போதகர்கள் செய்வார்கள். பயப்படாதீர்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று சொல்லுங்கள். ஊழியக்காரன் என்கின்ற பெயரை அணிந்து கொண்டு தங்கள் தான் தோன்றித்தனமாக வாழுகிறவர்கள், உல்லாசமாக வாழுகிறவர்கள், மக்கள் பணத்தை சுரண்டி தங்கள் இஷ்டம் போல வாழுகிறவர்கள், குடும்பத்தை கவனிக்காமல் குடும்பத்தை விட்டு சாட்சியற்ற வாழ்க்கை வாழுகிறவர்கள், அவர்கள் ஊழியக்காரர்களாக இருக்க தகுதியற்றவர்கள். அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்புங்கள். அப்படி குரல் எழுப்பாமல் இருப்பதுதான் தவறே தவிர அப்படி குரல் எழுப்புவது சாபம் அல்ல. குரல் எழுப்பாமல் அவர்களுக்கு அவர்களை கண்டிக்காமல் இருப்பதுதான் தவறு. தயவு செய்து கிறிஸ்தவர்களை உணர்ந்து கொள்ளுங்கள்.